அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி ஆனி ரெண்டு இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு பதினாறு வரை திருவோணம், இரவு பதினொன்று ஐம்பத்தி மூணு வரை அவிட்டம், பின்பு சதயம். திதி இன்று பிற்பகல் ரெண்டு நாலு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம். இந்த சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த மிதுன லக்கணம் மிதுன ராசி, கடக லக்கணம் கடக ராசி இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். வண்டியை எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அதே போல் தொலை தூரத்துக்கு பயணங்கள் செல்வது, தொலைதூர அலுவலகம் செல்றவங்களா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் தேவையில்லாத வார்த்தைகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் சந்திராசம் இருப்பவர்கள் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு சந்திராசம் முடியும் வரை அமைதியாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளலாம். எந்த சந்திராசனம் தேவையில்லாத வம்புகளையும் பிரச்சனைகளையும் விபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணக்காரர்கள் சந்திராசம் முடிகிற மட்டும் விழிப்புணர்வோடு இருந்து தங்களை காத்துக்கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஏழு முப்பது, மாலை நாலு முப்பது அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது பத்து முப்பது, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தினா சிறப்பு. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த வீட்டுக்காரங்கம்மா தலக்கு குளிச்சிலிருந்து பன்னிரெண்டாம் நாள், பதினைந்தாம் நாள், பதினாறாம் நாள், பதினெட்டாம் நாள் இந்த நாளில் கணவன் மனைவி இருந்தாங்களா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் கருமுட்டை மிகவும் வளர்ச்சி அடைந்து பலமானதாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்தன பாக்கியம் ஏற்படும்.
ராகு காலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு, சூலம் வந்து கிழக்கு. சூளனா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. கோயிலுக்கு சென்றால் அது கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அதே போல் குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது. அதாவது எந்த பொருளும் வாங்கக்கூடாது. அதே போல் கெட்ட காரியங்களும் அந்த டைமில் செய்யக்கூடாது. எது செய்தாலும் அது தீவினையை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமாக இருக்குது. சிறப்பான நாள். உங்களுக்கு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். மிகவும் சிறப்பான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், உள்ள மகிழும், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறும். கணவன் மனைவியே ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்திலையும் அன்பு பாசங்கள் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதைகள் கூடும். மேல் அதிகாரிகிட்ட பரிசும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மிகவும் சிறப்பான நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல சந்திராசம் இருப்பதால் வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும், கருத்தில் கொள்ளுங்க. யார்கிட்ட பேசினாலும் என்ன வார்த்தை பேசுறேன்னு சொல்லி கவனித்து கருத்தோடு பேசணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் வரக்கூடியதாக மாறிடும், கருத்தில் கொள்ளுங்க. நண்பர்களும் பகையாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுரும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, நன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது உங்களுக்கு நன்மையே தரும். அற்புதமான நாள். கடகராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் வண்டி வாய்ச்சலுக்குள்ள கவனமாக செல்லணும். அதே போல் யார்கிட்ட பேசினாலும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். ஏன்னா சந்திராசனம் நம்மளுடைய மதியை மயக்கி நம்மளை தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டி வச்சிடும், கவனம் தேவை. ஆனால் நாளை பொறுத்த மட்டும் கடகராசிக்கு நன்மையான நாள், சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள், ஒரு நிம்மதியான நாள்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த நாளில் இருக்கிற மனக்குழப்பங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஒரு நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கவனம் தேவை. தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். அதே போல் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் வாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு கட்டுப்பாடு தேவை. அதனால் கருத்தோடு இருந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி இந்த நாள் நீங்கள் செலவு செஞ்சீங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சிக்கலான நாள்னே சொல்லலாம். அதாவது சக ஊழியர்கிட்ட பகைகள் ஏற்படலாம், மேல் அதிகாரிகிட்ட அபப்பேர்கள் ஏற்படலாம், கணவன் மனைவி கிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். எந்த வேலையை செய்தாலும் ஒரு சிக்கல்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமா இருங்க. உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய ஆதரவும் அனுதாபமும் இரக்கமும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாள், கருத்தில் கொள்ளுங்க. உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்க செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கொண்டு அதுக்கும் கீழே இருக்குது. உங்களுக்கு ஒரு தோல்வியை தரக்கூடிய நாள். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதுல தோல்வி அதிகமாக ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாள் அப்படிதான் இருக்குது. அதனால உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்க செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள் வரும். அதனால் கோபத்தை அடக்கி, அதாவது மனதை அடக்கி சாந்தமாக வச்சுங்க. அப்போதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் இந்த நாளை செலவு செய்ய முடியும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் ஒரு முயற்சி எடுத்து தான் நீங்கள் இந்த வேலையை செய்தாகணும். அப்போதான் முயற்சி திருமணம் ஆக்கும் போல உங்களுக்கு நீங்கள் இந்த நாளில் எதை நீங்கள் வெற்றி பெற நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வெற்றி பெறலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு அன்பும் பாசமும் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே நெருக்கம் அதிகமாக இருக்கும். அன்பும் பாசமும் அதிகம் இருக்கும். பிள்ளைகளிடத்திலையும் அன்பு பாசம் அதிகம் இருக்கும். மிகவும் சிறப்பான நாள். இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் போனில் பேசக்கூடாது. கண்டிப்பாக அந்த சந்திராசனம் அது வேலையை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.